ஏனோக்கின் புத்தகம் அத்தியாயம் முப்பத்தொன்று. ஏனோக்கின் புத்தகம். ஒன்று. இவற்றிற்குப் பிறகு மலைகளுக்கு மேலே வடக்கின் நுழைவாயில்களை ஆய்வு செய்தபோது ஏழு மலைகள் தூய நார், மணம் வீசும் மரங்கள், இலவங்கப்பட்டை மற்றும் பாப்பிரஸ் ஆகியவற்றால் நிரம்பியிருப்பதைக் கண்டேன். இரண்டு. அங்கிருந்து நான் அந்த மலைகளின் சிகரங்களுக்கு மேல் கிழக்கு நோக்கி சிறிது தூரம் கடந்து எரித்ரியன் கடலைக் கடந்தேன். நான் அதைத் தாண்டி வெகுதூரம் முன்னேறியதும் நான் ஜதீல் தேவதையின் மேல் கடந்து நீதியின் தோட்டத்தை அடைந்தேன். இந்த தோட்டத்தில் மற்ற மரங்களுக்கிடையில் ஏராளமான மற்றும் பெரிய அங்கே செழித்து வளர்ந்த சில மரங்களைக் கண்டேன். மூன்று. அவற்றின் நறுமணம் இனிமையானதாகவும் சக்திவாய்ந்ததாகவும் இருந்தது. மேலும் அவற்றின் தோற்றம் மாறுபட்டதாகவும் நேர்த்தியாகவும் இருந்தது. அறிவு மரமும் அங்கே இருந்தது. அதை யாராவது சாப்பிட்டால் அவர் மிகுந்த ஞானத்தால் நிரப்பப்படுகிறார். நான்கு. அது புளிய மரத்தின் ஒரு இனத்தைப் போல இருந்தது. மிகவும் நன்றாக திராட்சை போன்ற பழங்களை தாங்கியது. அதன் நறுமணம் கணிசமான தூரம் வரை நீட்டிக்கப்பட்டது. நான், இந்த மரம் எவ்வளவு அழகாக இருக்கிறது, அதன் தோற்றம் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று வியந்தேன். ஐந்து. அப்போது என்னுடன் இருந்த தூதரான பரிசுத்த ரபேல், இது அறிவு மரம், உமக்கு முன்பாக இருந்த உம்முடைய பூர்வீக தகப்பனும் உம்முடைய வயதான தாயும் சாப்பிட்டார்கள். அறிவைப் பெற்று கண்கள் திறக்கப்பட்டு நிர்வாணமாக இருப்பதை அறிந்து தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள் என்று கூறினார். ஏனோக்கின் புத்தகம் H T T P முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு play dot Google dot com முன்சாய்கோடு store முன்சாய்கோடு apps முன்சாய்கோடு details. It summon book of Enoch. அவவிபெயர்ப்பேனோக்கின் புத்தகம் அத்தியாயம் முப்பத்திரண்டு. ஏனோக்கின் புத்தகம். ஒன்று. அங்கிருந்து நான் பூமியின் முனைகளை நோக்கிச் சென்றேன். அங்கு ஒன்றுக்கொன்று வேறுபட்ட பெரிய மிருகங்களையும் வெவ்வேறு முகங்களிலும் வடிவங்களிலும் பறவைகளையும் வெவ்வேறு ஒலிகளின் குறிப்புகளையும் கண்டேன். இரண்டு. இந்த மிருகங்களின் கிழக்கே பூமியின் முனைகளை நான் கண்டேன். அங்கு வானம் நின்றது. வானத்தின் வாயில்கள் திறந்திருந்தன. வான நட்சத்திரங்கள் வெளியே வருவதைக் கண்டேன். அவை வாயிலிலிருந்து வெளியே செல்லும்போது நான் அவற்றை எண்ணினேன். அவை ஒவ்வொன்றாக வெளியே வரும்போது அவற்றை எழுதினேன். என்னுடன் இருந்த யூரியல் தேவதை அவற்றை எனக்குச் சுட்டிக்காட்டியது போல அவற்றின் பெயர்களையும் அவற்றின் காலங்களையும் பருவங்களையும் எழுதினேன். மூன்று. அவர் அவற்றையெல்லாம் எனக்கு காண்பித்தார். அவற்றைப் பற்றிய ஒரு விவரத்தையும் எழுதினார். நான்கு. அவர் அவற்றின் பெயர்களையும் அவற்றின் விதிமுறைகளையும் அவற்றின் செயல்பாடுகளையும் எனக்கு எழுதினார். ஏனோக்கின் புத்தகம் H T T P முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு play dot Google dot com முன்சாய்கோடு store முன்சாய்கோடு apps முன்சாய்கோடு details. It summon book of Enoch. அவவிபெயர்ப்பேனோக்கின் புத்தகம் அத்தியாயம் முப்பத்து மூன்று. ஏனோக்கின் புத்தகம். ஒன்று. அங்கிருந்து நான் வடக்கு நோக்கி பூமியின் எல்லைகளுக்கு முன்னேறினேன். இரண்டு. அங்கே பூமி முழுவதும் ஒரு பெரிய மற்றும் மகிமையான அதிசயத்தைக் கண்டேன். மூன்று. பரலோக வாயில்கள் சொர்க்கத்திற்கு திறக்கப்படுவதைக் கண்டேன். அவற்றில் மூன்று தெளிவாகப் பிரிக்கப்பட்டன. வடக்கு காற்று அவற்றிலிருந்து புறப்பட்டு குளிர், ஆலங்கட்டி, உறைபனி, பனி, பனி மற்றும் மழையை வீசியது.
நான்கு. ஒரு வாயிலிலிருந்து அவை லேசாக வீசின, ஆனால் மற்ற இரண்டு வாயில்களிலிருந்து அவை வீசியபோது அது வன்முறையுடனும் பலத்துடனும் இருந்தது. அவை பூமியின் மீது பலமாக வீசின. ஏனோக்கின் புத்தகம் H T T P முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு play dot Google dot com முன்சாய்கோடு store முன்சாய்கோடு apps முன்சாய்கோடு details. It summon book of Enoch அவவிபெயர்ப்பேனோக்கின் புத்தகம் அத்தியாயம் முப்பத்து நான்கு ஏனோக்கின் புத்தகம். ஒன்று. அங்கிருந்து நான் மேற்கு நோக்கி உலகின் முனைகளுக்குச் சென்றேன். இரண்டு. வடக்கில் நான் பார்த்தது போல் மூன்று வாயில்கள் திறந்திருப்பதைக் கண்டேன். அவற்றின் வழியாகச் செல்லும் வாயில்களும் பாதைகளும் சம அளவில் இருந்தன. ஏனோக்கின் புத்தகம் H T T P முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு play dot Google dot com முன்சாய்கோடு store முன்சாய்கோடு apps முன்சாய்கோடு details. It summon book of Enoch அவவிபெயர்ப்பேனோக்கின் புத்தகம். அத்தியாயம் முப்பத்தைந்து ஏனோக்கின் புத்தகம். ஒன்று. பின்னர் நான் பூமியின் தெற்கு முனைகளுக்குச் சென்றேன். அங்கு தெற்கே மூன்று வாயில்கள் திறந்திருப்பதைக் கண்டேன். அதிலிருந்து பனி, மழை மற்றும் காற்று வெளியேறின. இரண்டு. அங்கிருந்து நான் கிழக்கு நோக்கி வானத்தின் முனைகளுக்குச் சென்றேன். அங்கு கிழக்கே திறந்திருக்கும் மூன்று பரலோக வாயில்களைக் கண்டேன். அவற்றிற்குள் சிறிய வாயில்கள் இருந்தன. இந்த சிறிய வாயில்கள் ஒவ்வொன்றின் வழியாகவும் வானத்தின் நட்சத்திரங்கள் கடந்து மேற்கு நோக்கி அவைகளால் காணப்பட்ட ஒரு பாதையின் வழியாகச் சென்றன. அவை தோன்றும் ஒவ்வொரு காலகட்டத்திலும். மூன்று. நான் அவற்றை பார்த்தபோது நான் ஆசீர்வதித்தேன். அவை தோன்றிய ஒவ்வொரு முறையும் தேவதூதர்களுக்கும் மனிதர்களின் ஆன்மாக்களுக்கும் தம்முடைய செயல்களின் மகத்துவத்தை காண்பிக்கும்படி அந்த பெரிய மற்றும் அற்புதமான அடையாளங்களைச் செய்த மகிமையின் கர்த்தரை நான் துதித்தேன். மேலும் இவை அவருடைய எல்லா செயல்களையும் செயல்களையும் மகிமைப்படுத்தவும், அவருடைய வல்லமையின் விளைவை காணவும், அவருடைய கைகளின் மகத்தான உழைப்பை மகிமைப்படுத்தவும், அவரை என்றென்றும் ஆசீர்வதிக்கவும். ஏனோக்கின் புத்தகம் H T T P முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு play dot Google dot com முன்சாய்கோடு store முன்சாய்கோடு apps முன்சாய்கோடு details. It summon book of Enoch அவவிபெயர்ப்பேனோக்கின் புத்தகம் அத்தியாயம் முப்பத்தேழு பிரிவு வி. ஏனோக்கின் புத்தகம். ஒன்று. அவர் கண்ட தரிசனம் ஞானத்தின் இரண்டாவது தரிசனம். ஏனோக்கின் மகன் யாரேத்தின் மகன் மலலியேலின் மகன் கானானின் மகன் ஏனோசின் மகன் சேத்தின் மகன் ஆதாமின் மகன். பூமியில் வசிப்பவர்களுக்கு அறிவிக்கவும் சொல்லவும் நான் பெற்ற ஞான வார்த்தையின் ஆரம்பம் இது. ஆவிகளின் கர்த்தரின் முன்னிலையில் நான் சொல்லும் பரிசுத்த விஷயங்களை ஆரம்பத்திலிருந்து கேட்டு இறுதிவரை புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு முன் இருந்தவர்கள் பேசுவது நல்லது என்று நினைத்தார்கள். இரண்டு. மேலும் பின் வருபவர்கள் ஞானத்தின் தொடக்கத்தை தடுக்க வேண்டாம். தற்போதைய காலம் வரை ஆவிகளின் கர்த்தருக்கு முன்பாக நான் பெற்ற ஞானம் என் அறிவின் திறனுக்கும் ஆவிகளின் கர்த்தரின் மகிழ்ச்சிக்கும் ஏற்ப கொடுக்கப்பட்ட ஞானம் அவரிடமிருந்து நான் பெற்றவை. நான்கு நித்திய ஜீவனின் ஒரு பகுதி.
மூன்று. நான் மூன்று உவமைகளைப் பெற்றேன், அதை நான் உலக மக்களுக்கு அறிவித்தேன். ஏனோக்கின் புத்தகம் H T T P முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு play dot Google dot com முன்சாய்கோடு store முன்சாய்கோடு apps முன்சாய்கோடு details. It Summon book of Enoch அவோவிபேர்பக்பேனோக்கின் புத்தகம் அத்தியாயம் முப்பத்தெட்டு ஏனோக்கின் புத்தகம். ஒன்று. முதலாவது உவமை. நீதிமான்களின் சபை வெளிப்படும்போது பாவிகள் தங்கள் குற்றங்களுக்காக நியாயந்தீர்க்கப்பட்டு உலகத்தின் பார்வையில் கலங்குவார்கள். இரண்டு. ஆவிகளின் கர்த்தரால் முறையாக எடைபோடப்பட்டு தங்கள் நற்கிரியைகளுக்காக தேர்ந்தெடுக்கப்படும் நீதிமான்களின் முன்னிலையில் நீதி வெளிப்படும்போது, பூமியில் வசிக்கும் நீதிமான்கள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் ஒளி வெளிப்படும்போது, பாவிகளின் வசிப்பிடம் எங்கே இருக்கும்? ஆவிகளின் கர்த்தரை நிராகரித்தவர்களுக்கு இளைப்பாறும் இடம் எங்கே? அவர்கள் ஒருபோதும் பிறக்கவில்லை என்றால் அவர்களுக்கு நன்றாக இருந்திருக்கும். மூன்று. நீதிமான்களின் ரகசியங்கள் வெளிப்படும்போது பாவிகள் நியாயந்தீர்க்கப்படுவார்கள். நீதிமான்கள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் முன்னிலையில் துன்மார்க்க மனிதர்கள் துன்பப்படுவார்கள். நான்கு. அந்த காலத்திலிருந்து பூமியை உடைமையாக்குபவர்கள் வலிமையானவர்களாகவும் உயர்ந்தவர்களாகவும் இருப்பதை நிறுத்திவிடுவார்கள். பரிசுத்தவானின் முகபாவனைகளையும் அவர்களால் காண முடியாது, ஏனென்றால் பரிசுத்தவான்கள், நீதிமான்கள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் முகங்களின் ஒளியை ஆவிகளின் கர்த்தர் கண்டிருக்கிறார். ஐந்து. ஆனாலும் அந்த காலத்தின் வலிமைமிக்க ராஜாக்கள் அழிக்கப்பட மாட்டார்கள், ஆனால் நீதிமான்கள் மற்றும் பரிசுத்தவான்களின் கைகளில் ஒப்புக்கொடுக்கப்படுவார்கள். ஆறு. அதன் பிறகு யாரும் ஆவிகளின் கர்த்தரிடமிருந்து இரக்கத்தை பெற மாட்டார்கள், ஏனென்றால் இந்த உலகில் அவர்களின் வாழ்க்கை நிறைவடைந்திருக்கும். ஏனோக்கின் புத்தகம் H T T P முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு play dot Google dot com முன்சாய்கோடு store முன்சாய்கோடு apps முன்சாய்கோடு details. It Summon book of Enoch அவோவிபேர்பக்பேனோக்கின் புத்தகம் அத்தியாயம் முப்பத்தொன்பது ஏனோக்கின் புத்தகம். ஒன்று. அந்த நாட்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்றும் பரிசுத்த இனம் உயர்ந்த வானங்களிலிருந்து இறங்கும், அவர்களின் சந்ததி பின்னர் மனுஷகுமாரர்களுடன் இருக்கும். ஏனோக்கு கோபம் மற்றும் கோபத்தின் புத்தகங்களையும் அவசரம் மற்றும் கிளர்ச்சியின் புத்தகங்களையும் பெற்றார். இரண்டு. அவர்கள் ஒருபோதும் இரக்கம் பெற மாட்டார்கள் என்று ஆவிகளின் கர்த்தர் கூறுகிறார். மூன்று. பின்னர் ஒரு மேகம் என்னை பற்றிக் கொண்டது, காற்று என்னை பூமியின் மேற்பரப்பிற்கு மேலே உயர்த்தி வானத்தின் எல்லையில் என்னை நிறுத்தியது. நான்கு. அங்கே நான் இன்னொரு தரிசனத்தைக் கண்டேன், பரிசுத்தவான்களின் வாசஸ்தலங்களையும் படுக்கைகளையும் கண்டேன். அங்கே என் கண்கள் தேவதூதர்களுடன் அவர்களின் வாசஸ்தலங்களையும் பரிசுத்தவான்களுடன் அவர்களின் படுக்கைகளையும் கண்டன. அவர்கள் மனுபுத்திரருக்காக மன்றாடினார்கள், மன்றாடினார்கள், ஜெபித்தார்கள். நீதி அவர்களுக்கு முன்பாகத் தண்ணீர் போல பாய்ந்தது, கருணை பூமியின் மேல் பனி போல பரவியது. அது அவர்களுடன் என்றென்றும் இருக்கும். ஐந்து. அந்த நேரத்தில் என் கண்கள் சத்தியம், விசுவாசம் மற்றும் நீதியின் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் வாசஸ்தலத்தை கண்டன.
ஆறு. பரிசுத்தவான்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் தேவனுடைய பிரசன்னத்தில் என்றென்றும் என்றென்றும் எண்ணற்றவர்களாக இருப்பார்கள். ஏழு. ஆவிகளின் கர்த்தருடைய சிறகுகளின் கீழ் அவர்களின் வாசஸ்தலத்தை நான் கண்டேன். பரிசுத்தவான்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் அனைவரும் அவருக்கு முன்பாக நெருப்புச் சுடர் போல தோற்றமளித்தனர். அவர்களின் வாய்கள் ஆசீர்வாதங்களால் நிறைந்திருந்தன. அவர்களின் உதடுகள் ஆவிகளின் கர்த்தருடைய நாமத்தை புகழ்ந்தன. நீதி அவருக்கு முன்பாக இடைவிடாமல் தங்கியிருந்தது. எட்டு. நான் அங்கே நிலைத்திருக்க விரும்பினேன். என் ஆத்துமா அந்த வாசஸ்தலத்திற்காக ஏங்கியது. என் முன்னோடி சுதந்திரம் இருந்தது, ஏனென்றால் ஆவிகளின் கர்த்தருக்கு முன்பாக நான் இவ்வாறு வெற்றி பெற்றேன். ஒன்பது. அந்த நேரத்தில் நான் ஆவிகளின் கர்த்தருடைய நாமத்தை ஆசீர்வாதத்தாலும் துதியாலும் மகிமைப்படுத்திப் புகழ்ந்தேன். ஏனென்றால் அவர் அதை ஆசீர்வாதத்தாலும் துதியாலும் தம்முடைய சொந்த விருப்பத்தின்படி ஸ்தாபித்திருக்கிறார். பத்து. அந்த இடத்தை என் கண்கள் நீண்ட காலமாக யோசித்துக் கொண்டிருந்தன. நான் ஆசீர்வதித்துச் சொன்னேன், அவர் ஆதியிலிருந்தே என்றென்றும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். ஆதியில் உலகம் படைக்கப்படுவதற்கு முன்பே அவருடைய அறிவு முடிவற்றது. பதினொன்று. இந்த உலகம் என்ன? இருக்கும் ஒவ்வொரு தலைமுறையிலும் தூசியில் தூங்காமல் உமது மகிமைக்கு முன்பாக நின்று உம்மை ஆசீர்வதிப்பார்கள், மகிமைப்படுத்துவார்கள், உயர்த்துவார்கள், உம்மை ஆசீர்வதிப்பார்கள். பரிசுத்தர், பரிசுத்தர், ஆவிகளின் கர்த்தர், ஆவிகளின் உலகம் முழுவதையும் நிரப்புகிறார். பன்னிரண்டு. அங்கே என் கண்கள் தூங்காமல் அவருக்கு முன்பாக நின்று, நீர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர், தேவனுடைய நாமம் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் என்று அவரை ஆசீர்வதிக்கும் அனைவரையும் கண்டன. பின்னர் நான் பார்க்க முடியாத அளவுக்கு என் முகம் மாறியது. ஏனோக்கின் புத்தகம் H T T P முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு play dot Google dot com முன்சாய்கோடு store முன்சாய்கோடு apps முன்சாய்கோடு details. It Chaman book of Enoch அவவிபெயர்ப்பேனோக்கின் புத்தகம் அத்தியாயம் நாற்பது. ஏனோக்கின் புத்தகம். ஒன்று. இதற்குப் பிறகு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான எண்ணற்ற மக்கள் ஆவிகளின் கர்த்தருக்கு முன்பாக நிற்பதைக் கண்டேன். இரண்டு. ஆவிகளின் கர்த்தரின் நான்கு இறக்கைகளிலும் நான்கு பக்கங்களிலும் அவருக்கு முன்பாக நின்றவர்களைத் தவிர மற்றவர்களையும் நான் கண்டேன். அவர்களின் பெயர்களும் எனக்குத் தெரியும், ஏனென்றால் என்னுடன் வந்த தேவதை அவற்றை எனக்கு அறிவித்து எல்லா ரகசியங்களையும் எனக்கு கண்டுபிடித்தார். மூன்று. பின்னர் நான்கு பக்கங்களிலும் இருந்தவர்களின் குரல்கள் மகிமையின் கர்த்தரைப் போற்றுவதை கேட்டேன். நான்கு. முதல் குரல் ஆவிகளின் கர்த்தரை என்றென்றும் துதித்தது. ஐந்து. இரண்டாவது குரல் ஆவிகளின் கர்த்தரால் துன்பப்படும் தேர்ந்தெடுக்கப்பட்டவரையும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களையும் ஆசீர்வதிப்பதை கேட்டேன். ஆறு. மூன்றாவது குரல் பூமியில் வசிப்பவர்களுக்காக மன்றாடுவதையும் ஆவிகளின் கர்த்தரின் நாமத்தை மன்றாடுவதையும் நான் கேட்டேன். ஏழு. நான்காவது குரல் துன்மார்க்க தேவதூதர்களை விரட்டி பூமியில் வசிப்பவர்கள் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்க விரும்புவதைத் தடுக்கிறது.
எட்டு. இதற்குப் பிறகு என்னுடன் வந்த சமாதான தூதரிடம் மறைக்கப்பட்ட அனைத்தையும் விளக்குமாறு நான் கெஞ்சினேன். நான் அவரிடம், நான்கு பக்கங்களிலும் நான் கண்டவர்கள் யார், யாருடைய வார்த்தைகளை நான் கேட்டு எழுதியுள்ளேன் என்று கேட்டேன். அவர் பதிலளித்தார், முதலாவது இரக்கமுள்ளவர், பொறுமையுள்ளவர், பரிசுத்த மிகாவேல். ஒன்பது. இரண்டாவது குரல், மனித புத்திரரின் ஒவ்வொரு துன்பத்திற்கும் ஒவ்வொரு துன்பத்திற்கும் தலைமை தாங்குபவர், பரிசுத்த ரபேல். மூன்றாவது, சக்திவாய்ந்த அனைத்திற்கும் தலைமை தாங்குபவர், காபிரியேல். நான்காவது குரல், மனந்திரும்புதலுக்கும் நித்திய ஜீவனை பெறுபவர்களின் நம்பிக்கைக்கும் தலைமை தாங்குபவர், பானுவேல். இவர்கள் உன்னதமான கடவுளின் நான்கு தேவதூதர்கள். அந்த நேரத்தில் நான் கேட்ட அவர்களின் நான்கு குரல்கள். ஏனோக்கின் புத்தகம் H T T P முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு play dot Google dot com முன்சாய்கோடு store முன்சாய்கோடு apps முன்சாய்கோடு details. It summon book of Enoch. அவோவிபேற்பேனோக்கின் புத்தகம் அத்தியாயம் நாற்பத்தொன்று. ஏனோக்கின் புத்தகம். ஒன்று. இதற்குப் பிறகு வானங்கள் மற்றும் சொர்க்கத்தின் இரகசியங்களை அவற்றின் பிரிவுகளின்படி பார்த்தேன். மனித செயல்கள் அவர்கள் அங்கு தராசில் எடை போடும்போது. தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் குடியிருப்புகளையும் பரிசுத்தவான்களின் குடியிருப்புகளையும் நான் பார்த்தேன். மகிமையின் கர்த்தரை மறுத்த அனைத்து பாவிகளையும் அவர்கள் அங்கிருந்து வெளியேற்றி அங்கே நின்றபடி இழுத்துச் சென்றதையும் என் கண்கள் கண்டன. ஆவிகளின் கர்த்தரிடமிருந்து அவர்களுக்கு எதிராக எந்த தண்டனையும் வரவில்லை. இரண்டு. அங்கேயும் மின்னல் மற்றும் இடிமுழக்கத்தின் இரகசியங்களையும் காற்றின் இரகசியங்களையும் பூமியின் மீது வீசும்போது அவை எவ்வாறு பரவுகின்றன என்பதையும் என் கண்கள் கண்டன. காற்று, பனி மற்றும் மேகங்களின் இரகசியங்கள். அவை எங்கிருந்து புறப்பட்டு பூமியின் தூசியால் நிறைவுற்றன என்பதையும் அங்கே நான் உணர்ந்தேன். மூன்று. அங்கே காற்று பிரிக்கப்பட்ட மரத்தாலான ஒன்று கொள்கலன்களைக் கண்டேன். ஆலங்கட்டி மழைக்கான கொள்கலன், பனிக்கான கொள்கலன், மேகங்களுக்கான கொள்கலன் மற்றும் உலகம் படைக்கப்படுவதற்கு முன்பு பூமியின் மேல் தொடர்ந்த மேகம். நான்கு. சந்திரன்கள் எங்கிருந்து வந்தன, அவை எங்கு சென்றன, அவற்றின் மகிமையான திரும்புதல் மற்றும் ஒன்று மற்றொன்றை விட எவ்வாறு அழகாக மாறியது என்பதையும் நான் கண்டேன். அவற்றின் வளமான முன்னேற்றம், அவற்றின் மாறாத முன்னேற்றம், அவற்றின் ஒற்றுமையற்ற மற்றும் குறையாத முன்னேற்றம், ஒரு நிலையான சத்தியத்தின் மூலம் பரஸ்பர நம்பகத்தன்மையை கடைப்பிடித்தல், சூரியனுக்கு முன்பாக அவர்கள் புறப்பட்டுச் சென்றது மற்றும் ஆவிகளின் ஆண்டவரின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பாதையில் அவர்கள் ஒட்டிக்கொண்டது ஆகியவற்றை குறித்தேன். அவருடைய பெயர் என்றென்றும் என்றென்றும் வல்லமை வாய்ந்தது. ஐந்து. இதற்குப் பிறகு சந்திரனின் மறைக்கப்பட்ட மற்றும் வெளிப்படையான பாதை, அதேபோல் அதன் பாதையின் முன்னேற்றம், பகல் மற்றும் இரவில் நிறைவடைந்ததை நான் உணர்ந்தேன். ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் ஆவிகளின் கர்த்தரை நோக்கிப் பார்த்து இடைவிடாமல் மகிமைப்படுத்தி புகழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு புகழ்வது ஓய்வு, ஏனென்றால் பிரகாசமான சூரியனில் ஆசீர்வாதமாகவும் சாபமாகவும் அடிக்கடி மாறுதல் ஏற்படுகிறது. ஆறு. நீதிமான்களுக்கு சந்திரனின் பாதை ஒளி, ஆனால் பாவிகளுக்கு அது இருள். ஒளிக்கும் இருளுக்கும் இடையில் ஒரு பிரிவை உருவாக்கி மனிதர்களின் ஆவிகளை பிரித்து தனது சொந்த நீதியின் பெயரில் நீதிமான்களின் ஆவிகளை பலப்படுத்திய ஆவிகளின் கர்த்தரின் நாமத்தில்.
ஏழு. தேவதூதன் இதை தடுக்கவில்லை, அதை தடுக்கும் சக்தியும் அவருக்கு இல்லை, ஏனென்றால் நீதிபதி அவர்கள் அனைவரையும் பார்த்து தங்கள் சொந்த முன்னிலையில் அனைவரையும் நியாயந்தீர்க்கிறார். ஏனோக்கின் புத்தகம் H T T P முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு play dot Google dot com முன்சாய்கோடு store முன்சாய்கோடு apps முன்சாய்கோடு details. It Summon book of Enoch அவவிபெயர்ப்பேனோக்கின் புத்தகம் அத்தியாயம் நாற்பத்து மூன்று. ஏனோக்கின் புத்தகம். ஒன்று. நான் இன்னொரு மகிமையையும் வானத்தின் நட்சத்திரங்களையும் கண்டேன். அவர் அவை அனைத்தையும் அவற்றின் பெயர்களால் அழைத்ததையும் அவை கேட்டதையும் நான் கவனித்தேன். நீதியான தராசில் அவற்றின் இடங்களின் வீச்சையும் அவை தோன்றும் நாளையும் அவற்றின் மாற்றத்தையும் அவற்றின் ஒளியால் அவர் எடை போட்டதைக் கண்டேன். மகிமை மகிமையை உருவாக்கியது, அவற்றின் மாற்றம் தேவதூதர்களின் எண்ணிக்கையாகவும் விசுவாசிகளின் எண்ணிக்கையாகவும் இருந்தது. இரண்டு. பின்னர் நான் என்னுடன் வந்த தேவதூதரிடம் விசாரித்தேன், அவர்களின் பெயர்கள் என்னவென்று எனக்கு ரகசிய விஷயங்களை விளக்கினேன். அவர் பதிலளித்தார், அவற்றின் சாயலை ஆவிகளின் கர்த்தர் உங்களுக்கு காட்டியுள்ளார். அவை பூமியில் வசிக்கும் நீதிமான்களின் பெயர்கள், ஆவிகளின் கர்த்தரின் நாமத்தில் என்றென்றும் என்றென்றும் விசுவாசிக்கிறவர்கள். ஏனோக்கின் புத்தகம் H T T P முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு play dot Google dot com முன்சாய்கோடு store முன்சாய்கோடு apps முன்சாய்கோடு details. It Summon book of Enoch அவவிபெயர்ப்பேனோக்கின் புத்தகம் அத்தியாயம் நாற்பத்து நான்கு. ஏனோக்கின் புத்தகம். மகிமையைப் பொறுத்தவரை இன்னொரு விஷயத்தையும் நான் கண்டேன், அது நட்சத்திரங்களிலிருந்து எழும்பி மகிமையாக மாறுகிறது, அவற்றை கைவிட இயலாது. ஏனோக்கின் புத்தகம் H T T P முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு play dot Google dot com முன்சாய்கோடு store முன்சாய்கோடு apps முன்சாய்கோடு details. It Summon book of Enoch அவவிபெயர்ப்பேனோக்கின் புத்தகம் அத்தியாயம் நாற்பத்தைந்து பிரிவு ஏழு. ஏனோக்கின் புத்தகம். ஒன்று. பரிசுத்தவான்களின் வாசஸ்தலத்தின் பெயரையும் ஆவிகளின் கர்த்தரின் பெயரையும் மறுப்பவர்களைக் குறித்து இரண்டாவது உவமை. இரண்டு. அவர்கள் பரலோகத்திற்கு ஏறமாட்டார்கள், பூமியிலும் வரமாட்டார்கள். ஆவிகளின் கர்த்தரின் பெயரை மறுப்பவர்களும் தண்டனை மற்றும் துன்பத்தின் நாளுக்காக இவ்வாறு ஒதுக்கப்பட்டவர்களுமான பாவிகளின் பங்கு இதுவாகும். மூன்று. அந்த நாளில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மகிமையின் சிம்மாசனத்தில் அமர்வார். அவர்கள் தங்கள் நிலைமைகளையும் எண்ணற்ற வாழ்விடங்களையும் தேர்ந்தெடுப்பார்கள். அவர்கள் என் தேர்ந்தெடுக்கப்பட்டவரைக் காணும்போது அவர்களுக்குள் அவர்களின் ஆவிகள் பலப்படுத்தப்படும். என் பரிசுத்த மற்றும் மகிமையான பெயருக்கு பாதுகாப்பிற்காக ஓடிப்போனவர்களுக்காக அவற்றை தேர்ந்தெடுப்பார்கள். நான்கு. அந்த நாளில் நான் என் தேர்ந்தெடுக்கப்பட்டவரை அவர்கள் நடுவில் வசிக்கச் செய்வேன். பரலோகத்தின் முகத்தை மாற்றுவேன், அதை ஆசீர்வதித்து அதை என்றென்றும் ஒளிரச் செய்வேன். ஐந்து. பூமியின் முகத்தையும் மாற்றுவேன், அதை ஆசீர்வதிப்பேன், நான் தெரிந்து கொண்டவர்களை அதில் நிலைநிறுத்துவேன். பாவமும் அக்கிரமமும் செய்தவர்கள் அதில் குடியிருக்கமாட்டார்கள், ஏனென்றால் நான் அவர்களுடைய செயல்களை குறித்து வைத்தேன். என் நீதிமான்களை நான் சமாதானத்தினால் திருப்திப்படுத்துவேன், அவர்களை என் முன் வைப்பேன். ஆனால் பாவிகளின் ஆக்கினைத் தீர்ப்பு சமீபித்திருக்கும், பூமியின் முகத்திலிருந்து அவர்களை நான் அழிக்கப் போகிறேன்.
ஏனோக்கின் புத்தகம் H T T P முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு play dot Google dot com முன்சாய்கோடு store முன்சாய்கோடு apps முன்சாய்கோடு details. It Chaman book of Enoch அவவிபேற்பேனோக்கின் புத்தகம் அத்தியாயம் நாற்பத்தாறு. ஏனோக்கின் புத்தகம். ஒன்று. அங்கே வெள்ளை கம்பளி போன்ற தலை கொண்ட நீண்ட ஆயுளையும் மனித முகம் போன்ற முகம் கொண்ட மற்றொருவரையும் கண்டேன். அவருடைய முகம் பரிசுத்த தேவதூதர்களில் ஒருவரின் முகம் போன்ற கிருபையால் நிறைந்திருந்தது. பின்னர் நான் என்னுடன் சென்ற ஒரு தேவதூதரிடம் விசாரித்தேன். அவர் இந்த மனுஷகுமாரனைப் பற்றிய ஒவ்வொரு ரகசியத்தையும் எனக்கு காண்பித்தார். அவர் யார்? அவர் எங்கிருந்து வந்தார்? ஏன் நீண்ட ஆயுளை சேர்ந்தார்? இரண்டு. அவர் எனக்கு பதிலளித்தார், இவர் மனுஷகுமாரன், அவருக்கு நீதி சொந்தமானது, அவரிடத்தில் நீதி வாசமாயிருக்கிறது, மறைந்திருக்கும் எல்லா பொக்கிஷங்களையும் வெளிப்படுத்துவார். ஆவிகளின் கர்த்தர் அவரை தேர்ந்தெடுத்தார், அவருடைய பங்கு ஆவிகளின் கர்த்தருக்கு முன்பாக நித்திய நீதியில் அனைவரையும் மிஞ்சியுள்ளது. மூன்று. நீங்கள் காணும் இந்த மனுஷகுமாரன் ராஜாக்களையும் வல்லமையுள்ளவர்களைத் தங்கள் படுக்கைகளிலிருந்தும் வல்லமையுள்ளவர்களைத் தங்கள் சிம்மாசனங்களிலிருந்தும் எழுப்புவார். வல்லமையுள்ளவர்களின் கடிவாளங்களை தளர்த்தி பாவிகளின் பற்களை நொறுக்கிப் போடுவர். நான்கு. அவர் ராஜாக்களை அவர்களுடைய சிங்காசனங்களிலிருந்தும் அவர்களுடைய ஆதிக்கங்களிலிருந்தும் தூக்கி எறிவார். ஏனென்றால் அவர்கள் அவரை உயர்த்தி புகழமாட்டார்கள். அவர்களுடைய ராஜ்யங்கள் அவரால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அவருக்கு முன்பாக தங்களை தாழ்த்தமாட்டார்கள். வல்லமையுள்ளவர்களின் முகபாவத்தையும் அவர் வீழ்த்தி அவர்களை குழப்பத்தால் நிரப்புவார். இருள் அவர்களுடைய வாசஸ்தலமாக இருக்கும், புழுக்கள் அவர்களுடைய படுக்கையாக இருக்கும். ஆவிகளின் கர்த்தருடைய நாமத்தை அவர்கள் உயர்த்தாததால் அவர்கள் தங்கள் படுக்கையிலிருந்து மீண்டும் எழுவார்கள் என்று நம்பமாட்டார்கள். ஐந்து. அவர்கள் வானத்தின் நட்சத்திரங்களை கண்டனம் செய்வார்கள், உன்னதமானவருக்கு எதிராகத் தங்கள் கைகளை உயர்த்துவார்கள். அவர்கள் மீது மிதித்து பூமியில் வசிப்பார்கள், தங்கள் அக்கிரமச் செயல்கள் அனைத்தையும் தங்கள் அக்கிரமச் செயல்களையும் வெளிப்படுத்துவார்கள். அவர்களின் பலம் அவர்களின் செல்வத்திலும் அவர்கள் தங்கள் கைகளால் உருவாக்கிய தெய்வங்கள் மீதான அவர்களின் விசுவாசத்திலும் இருக்கும். அவர்கள் ஆவிகளின் கர்த்தருடைய நாமத்தை மறுதலிப்பார்கள், அவர்கள் கூடும் கோயில்களிலிருந்து அவரை துரத்துவார்கள். ஆறு. ஆவிகளின் கர்த்தருடைய நாமத்தில் துன்பப்படும் விசுவாசிகளும் அவருடன் இருக்கிறார்கள். ஏனோக்கின் புத்தகம் H T T P முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு play dot Google dot com முன்சாய்கோடு store முன்சாய்கோடு apps முன்சாய்கோடு details. It Chaman book of Enoch அவவிபேற்பேனோக்கின் புத்தகம் அத்தியாயம் நாற்பத்தேழு. ஏனோக்கின் புத்தகம். ஒன்று. அந்த நாளில் பரிசுத்தவான்களின் ஜெபமும் நீதிமான்களின் இரத்தமும் பூமியிலிருந்து ஆவிகளின் கர்த்தருடைய சந்நிதிக்கு ஏறும். இரண்டு. அந்த நாளில் பரலோகத்திற்கு மேலே வசிக்கும் பரிசுத்தவான்கள் கூடி நீதிமான்களின் இரத்தம் சிந்தப்பட்டதற்காக ஆவிகளின் கர்த்தருடைய நாமத்தை ஏகப்பட்ட குரலில் மன்றாடுவார்கள், துதிப்பார்கள், துதிப்பார்கள், ஆசீர்வதிப்பார்கள். நீதிமான்களின் ஜெபம் ஆவிகளின் கர்த்தருக்கு முன்பாக நிறுத்தப்படக்கூடாது. அவர்களுக்காக அவர் நியாயத்தீர்ப்பை நிறைவேற்றுவார். அவருடைய பொறுமை என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடாது.
மூன்று. அந்த நேரத்தில் நீண்ட ஆயுளைக் கண்டேன். அவர் தம்முடைய மகிமையின் சிங்காசனத்தில் அமர்ந்திருந்தார். ஜீவனுள்ளவர்களின் புத்தகம் அவருடைய முன்னிலையில் திறக்கப்பட்டது. வானங்களுக்கு மேலே உள்ள அனைத்து சக்திகளும் அவரைச் சுற்றி நின்று கொண்டிருந்தன. நான்கு. நீதியின் நிறைவு வந்ததாலும் பரிசுத்தவான்களின் வேண்டுதல் கேட்கப்பட்டதாலும் நீதிமான்களின் இரத்தம் ஆவிகளின் கர்த்தரால் பாராட்டப்பட்டதாலும் பரிசுத்தவான்களின் இருதயங்கள் மகிழ்ச்சியால் நிறைந்தன. ஏனோக்கின் புத்தகம் H T T P முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு play dot Google dot com முன்சாய்கோடு store முன்சாய்கோடு apps முன்சாய்கோடு details. It Chaman book of Enoch அவோவிபெயர்ப்பேனோக்கின் புத்தகம் அத்தியாயம் நாற்பத்தெட்டு ஒன்று ஏனோக்கின் புத்தகம். ஒன்று. அந்த இடத்தில் நான் நீதியின் ஊற்றைக் கண்டேன். அது ஒருபோதும் தவறவில்லை. அது பல ஞான ஊற்றுகளால் சூழப்பட்டிருந்தது. இவற்றிலிருந்து தாகமுள்ள அனைவரும் குடித்து ஞானத்தால் நிரப்பப்பட்டு நீதிமான்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மற்றும் பரிசுத்தவான்களுடன் தங்கள் வசிப்பிடத்தை கொண்டிருந்தனர். இரண்டு. அந்த நேரத்தில் இந்த மனுஷகுமாரன் ஆவிகளின் கர்த்தருக்கு முன்பாகவும் பண்டைய நாட்களின் பிரசன்னத்திலும் அவருடைய நாமம் அழைக்கப்பட்டது. மூன்று. சூரியனும் அடையாளங்களும் படைக்கப்படுவதற்கு முன்பு வானத்தின் நட்சத்திரங்கள் உருவாகுவதற்கு முன்பு ஆவிகளின் கர்த்தரின் பிரசன்னத்தில் அவருடைய நாமம் அழைக்கப்பட்டது. நீதிமான்களும் பரிசுத்தவான்களும் விழாமல் சார்ந்து இருப்பதற்கு அவர் ஒரு ஆதரவாக இருப்பார். அவர் தேசங்களுக்கு ஒளியாக இருப்பார். நான்கு. அவர் இதயம் கலங்கியவர்களுக்கு நம்பிக்கையாக இருப்பார். பூமியில் வசிப்பவர்கள் அனைவரும் அவர் முன் விழுந்து வணங்குவார்கள். அவரை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவார்கள். ஆவிகளின் கர்த்தரின் நாமத்தை புகழ்ந்து பாடுவார்கள். ஐந்து. ஆகையால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரும் மறைந்தவரும் உலகம் படைக்கப்படுவதற்கு முன்பும் என்றென்றும் அவருடைய முன்னிலையில் இருந்தார். ஆறு. அவர் தம்முடைய முன்னிலையில் இருந்தார். பரிசுத்தவான்களுக்கும் நீதிமான்களுக்கும் ஆவிகளின் கர்த்தரின் ஞானத்தை வெளிப்படுத்தினார். ஏனென்றால் நீதிமான்கள் இந்த அக்கிரம உலகத்தை வெறுத்து நிராகரித்து ஆவிகளின் கர்த்தரின் நாமத்தில் அதன் எல்லா செயல்களையும் வழிகளையும் வெறுத்ததால் அவர் அவர்களின் பங்கை பாதுகாத்தார். ஏழு. அவருடைய நாமத்தில் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அவருடைய சித்தமே அவர்களுடைய வாழ்க்கை. அந்த நாட்களில் பூமியின் ராஜாக்களும் தங்கள் சாதனைகளால் உலகத்தைப் பெற்ற வல்லமையுள்ள மனிதர்களும் ஒன்று முகத்தாழ்மையுடன் இருப்பார்கள். எட்டு. அவர்கள் கவலையும் துயரமும் ஏற்படும் நாளில் அவர்களுடைய ஆத்துமாக்கள் இரட்சிக்கப்படாது. நான் தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அவர்கள் கீழ்ப்படிவார்கள். ஒன்பது. நான் அவர்களை நெருப்பில் வைக்கோல் போலவும் தண்ணீரில் ஈயம் போலவும் எறிவேன். இவ்வாறு அவர்கள் நீதிமான்கள் முன்னிலையில் எரிந்து பரிசுத்தவான் முன்னிலையில் மூழ்குவார்கள். அவர்களில் பத்தில் ஒரு பங்கும் காணப்படமாட்டார்கள். பத்து. ஆனால் அவர்களுடைய துன்ப நாளில் உலகம் அமைதி பெறும். பதினொன்று. அவருடைய முன்னிலையில் அவர்கள் விழுவார்கள், மீண்டும் எழுந்திருக்க மாட்டார்கள். அவருடைய கைகளிலிருந்து அவர்களை எடுத்து உயர்த்த யாரும் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் ஆவிகளின் கர்த்தரையும் அவருடைய மேசியாவையும் மறுதலித்தார்கள். ஆவிகளின் கர்த்தரின் நாமம் ஆசீர்வதிக்கப்படும். ஏனோக்கின் புத்தகம் H T T P முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு play dot Google dot com முன்சாய்கோடு store முன்சாய்கோடு apps முன்சாய்கோடு details.
It Summon Book of Enoch அவோவிபெயர்ப்பேனோக்கின் புத்தகம் அத்தியாயம் நாற்பத்தெட்டு இரண்டு ஏனோக்கின் புத்தகம். ஒன்று. ஞானம் தண்ணீரைப் போல ஊற்றப்படுகிறது, மகிமை என்றென்றும் அவருக்கு முன்பாகக் குறையாது, ஏனென்றால் நீதியின் எல்லா இரகசியங்களிலும் அவர் வல்லமையுள்ளவர். இரண்டு. ஆனால் அக்கிரமம் ஒரு நிழலைப் போல மறைந்துவிடுகிறது, மேலும் ஒரு நிலையான இடத்தை கொண்டிருக்கவில்லை, ஏனென்றால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஆவிகளின் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறார், அவருடைய மகிமை என்றென்றும் இருக்கும், அவருடைய வல்லமை தலைமுறை தலைமுறையாக இருக்கிறது. மூன்று. அவரிடத்தில் அறிவுசார் ஞானத்தின் ஆவியும், போதனை மற்றும் வல்லமையின் ஆவியும், நீதியில் தூங்குபவர்களின் ஆவியும் வசிக்கின்றன, அவர் இரகசியமான காரியங்களை நியாயந்தீர்ப்பார். நான்கு. அவருக்கு முன்பாக ஒருவரும் ஒரு வார்த்தை கூடச் சொல்ல முடியாது, ஏனென்றால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஆவிகளின் கர்த்தரின் பிரசன்னத்தில் அவருடைய சொந்த விருப்பப்படி இருக்கிறார். ஏனோக்கின் புத்தகம் H T T P முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு play dot Google dot com முன்சாய்கோடு store முன்சாய்கோடு apps முன்சாய்கோடு details. It Summon Book of Enoch அவோவிபெயர்ப்பேனோக்கின் புத்தகம் அத்தியாயம் நாற்பத்தொன்பது ஏனோக்கின் புத்தகம். ஒன்று. அந்த நாட்களில் பரிசுத்தவான்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் ஒரு மாற்றத்திற்கு உட்படுவார்கள். பகல் வெளிச்சம் அவர்கள் மீது தங்கும், பரிசுத்தவான்களின் மகிமையும் மகிமையும் மாற்றப்படும். இரண்டு. துன்ப நாளில் பாவிகள் மீது தீமை குவிக்கப்படும், ஆனால் நீதிமான்கள் ஆவிகளின் கர்த்தரின் நாமத்தில் வெற்றி பெறுவார்கள். மூன்று. மற்றவர்கள் மனந்திரும்பி தங்கள் கைகளின் கிரியைகளை கைவிட வேண்டும் என்பதை அவர்களுக்கு காண்பிக்கப்படும். ஆவிகளின் கர்த்தரின் பிரசன்னத்தில் அவர்களுக்கு மகிமை காத்திருக்காது, ஆனாலும் அவருடைய நாமத்தினால் அவர்கள் இரட்சிக்கப்படுவார்கள். ஆவிகளின் கர்த்தர் அவர்கள் மீது இரக்கம் காட்டுவார், ஏனெனில் அவருடைய இரக்கம் பெரியது, அவருடைய நியாயத்தீர்ப்பிலும் நீதி அவருடைய மகிமையின் பிரசன்னத்திலும் இருக்கிறது, அவருடைய நியாயத்தீர்ப்பிலும் அக்கிரமம் நிலைக்காது. அவருக்கு முன்பாக மனந்திரும்பாதவன் அழிந்து போவான். நான்கு. இனிமேல் நான் அவர்கள் மீது இரக்கம் காட்டமாட்டேன் என்று ஆவிகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஏனோக்கின் புத்தகம் H T T P முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு play dot Google dot com முன்சாய்கோடு store முன்சாய்கோடு apps முன்சாய்கோடு details. It Summon Book of Enoch அவோவிபெயர்ப்பேனோக்கின் புத்தகம் அத்தியாயம் ஐம்பது ஏனோக்கின் புத்தகம். ஒன்று. அந்த நாட்களில் பூமி தன் கர்ப்பத்திலிருந்து விடுவிக்கும், நரகம் தான் பெற்றதை அவளுடைய கர்ப்பத்திலிருந்து விடுவிக்கும், அழிவு தனக்கு கடன்பட்டதை திரும்பக் கொடுக்கும். இரண்டு. அவர் அவர்களிடமிருந்து நீதிமான்களையும் பரிசுத்தவான்களையும் தேர்ந்தெடுப்பார், ஏனெனில் அவர்களின் இரட்சிப்பின் நாள் நெருங்கிவிட்டது. மூன்று. அந்த நாட்களில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தம்முடைய சிம்மாசனத்தில் அமர்வார், அதே நேரத்தில் அறிவுசார் ஞானத்தின் ஒவ்வொரு ரகசியமும் அவருடைய வாயிலிருந்து வரும், ஏனென்றால் ஆவிகளின் கர்த்தர் அவரை பரிசீலித்து மகிமைப்படுத்தியுள்ளார். நான்கு. அந்த நாட்களில் மலைகள் ஆட்டுக்கடாக்களைப் போல துள்ளிக்குதிக்கும், குன்றுகள் பாலில் நிரம்பிய இளம் ஆடுகளைப் போல துள்ளிக்குதிக்கும், நீதிமான்கள் அனைவரும் பரலோகத்தில் தேவதூதர்களாக மாறுவார்கள்.
ஐந்து. அவர்களின் முகம் மகிழ்ச்சியால் பிரகாசிக்கும், ஏனென்றால் அந்த நாட்களில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் உயர்த்தப்படுவார். பூமி மகிழ்ச்சியடையும், நீதிமான்கள் அதில் வசிப்பார்கள், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அதைச் சொந்தமாக்கிக் கொள்வார்கள். ஏனோக்கின் புத்தகம் H T T P முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு play dot Google dot com முன்சாய்கோடு store முன்சாய்கோடு apps முன்சாய்கோடு details. It Summon Book of Enoch A O V I P E I R W T P H U G P Q B.